மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது திமுகவில் இணையும் அதிமுக Ex அமைச்சர் பரபரப்பு வீடியோ. அதாவது இப்பொழுது கடந்த ஒரு சில நாட்களாக என்ன நடக்கிறது நமது தமிழகத்தில் என்று கேட்டீங்கன்னால், திமு அதிமுக கட்சியில் இருந்து மட்டுமல்ல மக்களே, நிறைய கட்சிகளில் இருந்து திமுகவுக்குத்தான் தாவுகிறார்கள். ஏன் வேறு எந்த கட்சியும் இல்லையா அப்படின்னு கேட்காதீங்க. ஏனென்றால் அவர்களுடைய சொந்த கட்சிக்கு உழைத்து இப்பொழுது அதற்கு எதிரான கட்சிக்கு போய் இணைகிறார்கள் என்றால் இது எந்த விதத்தில் நியாயம் என்று தெரியவில்லை மக்களே. அதாவது நீங்களே கொஞ்சம் சொல்லுங்கள். இப்பொழுது பல வருட காலமாக செங்கோட்டையன் அதிமுகவில் தான் இருக்கிறார். இருந்தாலும் அவருக்கு இல்லாத பதவி அப்படி இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வாக்கும் இருக்கிறது, நன்றாக ஒரு பதவியும் கொடுத்திருந்தார் நமது அதிமுகவில் இருந்தது. ஆனால் ஏன் திமுகவுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று தெரியவில்லை. அதாவது அவர் திமுகவுடைய இரண்டாவது அணி என்று எடப்பாடி அவரை நீக்கம் பண்ணிட்டார். இதனையடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் முக்கியமான புள்ளிகளை தன் பக்கம் ஈர்த்து எதிர்கட்சியில் சேர்க்கிறார் செங்கோட்டையன் அப்படின்ற தகவலும் கசிந்திருக்கிறது மக்களே. அதாவது அவர் வெளியே வந்துட்டார். அவருடன் இருந்த செங்கோட்டையனுக்கு பலமாக இருந்தவர்களையும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு வெளியே வாருங்கள் அப்படின்ட்டு திமுகவில் இணைய வைக்க போகிறதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நமது செங்கோட்டையனுக்கு ஒரு முக்கியமான பதவி கிடைக்கும் திமுகவில். ஆகையால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது வெற்றி சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு உயர்த்தி இருக்கிறதுனே சொல்லலாம். என்னதான் அதிமுகவுக்கு ஈடாக திமுக இருந்தாலும் திமுக அதிமுகவை விட திமுக ஒரு மூன்று சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா மேலோங்கி தான் இருக்கும். இப்பொழுது போன எலெக்ஷன்லையும் சரி அவர்கள் ஒன்றும் அதிக ஓட்டு வித்தியாசத்தில் ஒன்றும் ஜெயிக்கவில்லை மக்களே. ஒரு குறைந்தபட்ச சதவீத இதில் தான் ஜெயிச்சிருந்தார்கள். அதனால வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு ஆதரவு தமிழகத்தில் இருக்குது, அதிமுகவுக்கும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். ஆனால் புதிதாக வந்த தவெகவுக்கும் இருக்குது. அப்போ யார் தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டு அரசியலை வந்து யாராலையும் கணிக்கவே முடியல. அனைவருக்குமே இது வந்து வெற்றி சதவீதமாக இருக்குது. ஆனால் பொறுத்திருந்து பா போர் பூமி ஆழ்வார் அப்படின்வாங்க. அந்த மாதிரி பொறுத்திருந்து பாருங்கள் மக்களே, அடுத்து தமிழகத்தை ஆளப்போவது யார் என்று உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லை, அது யார் என்று தீர்மானிக்க வேண்டிய முடிவு உங்கள் கையில் இருக்கிறது, உங்கள் ஒரு விரலில் தான் இருக்கிறது. சிந்தித்து கவனித்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டளிக்குமாறு தமிழன் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இது மாதிரியான அரசியல் தொடர்பு நிகழ்வுகள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.